Hi guys, welcome to Easy Samayal. இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மட்டனை வேக வச்சு வச்சுருக்கேன். அது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மட்டன் கடையில் கேளுங்க, கைமான்ட்டு கொடுப்பாங்க. அதை வேக வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதை அரைக்கிறதுக்குள்ளே நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், நிறைய வேணாங்க. எண்ணெய் காயிட்டும், அதுக்குள்ளே நம்ம அதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிடுச்சு. சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதை வதக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கட்டோங்க, போதும். இப்போ ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம், ஒரு 5 நிமிஷம். இப்போ புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு 10 நிமிஷம் வதக்கலாங்க. இப்போ இதை வதக்கிறது தான் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மட்டனை சேர்த்துக்கலாங்க நம்ம. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் போதும். இப்போ எல்லாம் கலர்லாங்க. மசாலா மட்டன் எல்லாமே ஒன்றா வரணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலருங்க.
இது இந்த அளவுக்கு இருக்கணுங்க எல்லாமே. இப்போ இதை ஒரு தட்டில் போட்டுக்கலாங்க. இப்போது ஒச்சக்கடலை தூள் வச்சுருக்கேன். அதை மேலே தூவி உருண்டை பிடிக்கலாங்க. அது போட்டால் தான் உருண்டை வரும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப வேக வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி தான் எடுத்துருக்கோம். இந்த அளவு கலர் மாறணுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். மட்டன் கோலா உருண்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குதுன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்.